மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். சிவசேனாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் அவர்கள் மகாராஷ்டிரா மட்டுமல்ல, இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக மோடியினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நிலைத்திருக்குமா என்பதே சந்தேகமாக தான் இருக்கிறது. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் மோடியினுடைய இந்த மத்திய அரசாங்கம் பெரும்பான்மை இல்லாமல் கீழே விழும் பொழுது இந்தியா நலன் பெறும். குறிப்பாக பல கட்சிகள் உள்ளே வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றும், அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பாஜக நிலைத்திருக்குமா என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது என்று சிவசேனாவுடைய, அதாவது உத்தவ் தாக்கரே சிவசேனாவினுடைய மகாராஷ்டிராவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் அவர்கள் தற்போது ஒரு பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார். அந்த பேட்டியில் கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய இதர எம்எல்ஏக்களும் சரி, இதர முன்னாள் தலைவர்களும் சரி, அவர்கள் உத்தவ் தாக்கரே சிவசேனாவை விட்டு ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவிற்கோ அல்லது பாஜகவிற்கோ செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றும், அப்படிப்பட்ட புரளிகள் அனைத்தும் தற்போது பேசப்படுவதாகவும் தற்போது செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு எங்களுடைய கட்சியிலிருந்து யாரும் எங்கேயும் எதற்காகவும் செல்லவில்லை என்றும், அப்படி ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அவர்களிடம் எங்களுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே பேசிக் கொண்டிருக்கிறார் என்றும், இதற்கு முன்னால் இருந்த நான்கு முறை ஐந்து முறை இருந்த எம்எல்ஏக்கள் தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தோல்வியுற்று அதற்கு அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் பாஜகவிற்கு போவதாக இருந்த பல பேரை தற்போது பேச்சுவார்த்தையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். யாரும் எங்கேயும் எதற்காகவும் இந்த சிவசேனாவை விட்டு போலியான சிவசேனாவிற்கு செல்ல மாட்டார்கள் என்பதும் அவருடைய ஒரு தொனியாக இருந்தது. தற்போது சஞ்சய் ராவத் கூறும்போது, நாளுக்கு நாள் இந்தியாவில் குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிலைமை, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தினுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருந்து வருகிறது என்று தெள்ள தெளிவாக கூறுகிறார். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னதாக நரேந்திர மோடியினுடைய இந்த ஆட்சி கண்டிப்பாக கவிழ்வதற்கான அனைத்து உதாரணங்களும் தற்போது வெளியே தென்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி கவிழும் போது கண்டிப்பாக அனைத்து கட்சிகளும், மோடியால் வேதனையுற்ற அனைத்து கட்சிகளும் ஆட்சிக்கு வந்து அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கும் மாநிலங்களுக்கும் மத்தியிலும் மிகச்சிறப்பான ஆட்சியை காட்சியளிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று சஞ்சய் ராவத் கூறியிருக்கிறார். சஞ்சய் ராவத் இது கூறுவது என்னவென்றால், இதற்கு முன்னதாக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் சிவசேனா காங்கிரஸ் கட்சி கூட்டணி, இந்தியா கூட்டணி மகாராஷ்டிராவில் வெற்றியை குவித்திருந்தது. ஆனால் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. பெரும்பான்மைக்கு தேவையான இருநூற்றி எழுபத்தி மூன்று என்ற எண்ணை காட்டிலும் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று இடங்கள் பெற்று தனிப்பெரும் கட்சியாக தற்போது பாஜக மகாராஷ்டிராவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. என்னவாக இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக மோடியினுடைய ஆட்சி கவிழும் என்று சஞ்சய் ராவத் கூறுவது உண்மையாகவே நடக்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.